Pakistan இல் பதுங்கியிருக்கும் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் ஒப்படைக்கவில்லை என்றால் பதிலடி கடுமையாக இருக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது ஆப்கானிஸ்தான். Pakistan இன் சோதனைச் சாவடிகளை ஆப்கானிஸ்தான் கைப்பற்றியுள்ள நிலையில் அங்கு போர் பதற்றம் உச்சத்தை எட்டியுள்ளது. எல்லையில் நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். Pakistan உக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே நீண்ட காலமாக எல்லை பிரச்சினை இருந்து வருகிறது. எல்லையை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக தற்போது இருதரப்புக்கும் இடையே மோதல் போராக வெடித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் எல்லையிலிருந்து செயல்படும் டிடிபி என அழைக்கப்படும் தெஹ்ரிக் இ தலிபான் என்ற பயங்கரவாத அமைப்பினர் Pakistan ராணுவத்தினரின் மீது அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் ஆட்சியில் இருக்கும் தாலிபான்கள் பயங்கரவாதிகளை ஆதரித்து வருவதாக குற்றம் சாட்டிய Pakistan, பயங்கரவாதிகள் நடத்தி வரும் தாக்குதல்களை இனி சகித்துக் கொள்ள முடியாது, பொறுமை எல்லை மீறிவிட்டதாக Pakistan ராணுவ அமைச்சர் கவாஜா ஆசிப் சமீபத்தில் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இவர் எச்சரிக்கை விடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் ஆப்கானிஸ்தானின் கிழக்கு காபூலில் Pakistan ராணுவத்தினர் போர் விமானங்கள் மூலம் தெஹ்ரிக் இ தலிபான் பயங்கரவாத அமைப்பின் தலைவர் நூர்வாலி மெசூத் குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. Pakistan உக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக களமிறங்கிய ஆப்கானிஸ்தானின் தலிபான் ராணுவ படைகள் நேற்றிரவு Pakistan ராணுவத்தினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் Pakistan ராணுவத்தினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலியானதாக கூறப்படுகிறது. அதே சமயம் Pakistan இன் எல்லை சோதனை சாவடிகளை ஆப்கானிஸ்தானின் தலிபான் ராணுவம் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இப்படி பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் பேசிய தலிபான் செய்தி தொடர்பாளர் ஜபியுல்லா முஜாஹித், Pakistan ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை தங்கள் நாட்டில் மறைத்து வைத்திருப்பதாக குற்றம் சாட்டிய அவர், Pakistan இல் பதுங்கியுள்ள முக்கியமான ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை வெளியேற்ற வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். அது மட்டுமின்றி உலகின் பல நாடுகளுக்கு ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள், அவர்களை ஆப்கானிஸ்தானிடம் ஒப்படைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அதேபோல கராச்சி மற்றும் இஸ்லாமாபாத் ஆகிய இடங்களில் ஆட்சேர்ப்பு நடத்தப்பட்டு கைபர் பக்துன்குவா பகுதியில் புதிதாக நிறுவப்பட்ட மையங்களில் பயிற்சி பெறுபவர்களும் இதில் அடக்கம். ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் பயிற்சி பெறுவதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் என்னிடம் உள்ளது என ஆவேசமாக கூறிய அவர், இனி வரும் காலங்களில் எல்லை மீறல் நடந்தால் கடுமையாக பதிலடி கொடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.